Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது வர்மத்தில் உள்ள ஒரு அற்புதமான ஒரு அடங்கல் முறையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு பேர் என்னன்னா கை அறிவிப்பு அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா ஹேண்ட் ஃபிங்கர் சென்சேஷன் சென்சேசிங் அடங்கல் வர்மா பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பல பேர் இருக்கு. அதில் ஒரு ரெண்டு பேர் சொல்கிறேன். அறிவு படங்கள், உணர்வரிய அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா சிம்பிள் தான். நம்முடைய ஒவ்வொரு விரல்களுடைய முனை முனை பகுதி, அதாவது நகத்துக்கு முன்னாடி ஒரு முனைய பகுதி, இந்த இடத்துல என்ன சொல்லுவாங்க, நாடி நடை, நோயாளிகளுடைய உடல்நிலையை போன்றவற்றை உணர்ந்து மூளைக்கு அறிவிக்கக்கூடிய இடமா இது இருக்கு. குறிப்பா பெருவிரல் அந்த முனையில உள்ள அந்த அறிவிப்படங்களை முக்கியமான ஒரு அடங்கலா இருக்கு. இந்த வர்மத்தை தூண்டும் போது மூளையை நல்லா தூண்டலாம். உடம்புல பஞ்சபூத பஞ்சீகரணம் இயல்பா நடக்கும். இந்த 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 அடங்கல் அதுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாம உடம்பு வந்து சமநிலையில் இருக்கும், மனசோர்வு நீங்கிடும். முக்கியமா உடம்பு மின்காந்த ஆற்றல் உடம்புல அதிகமாகும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம். இது எப்படி தூண்டுறது அப்படின்னா, அதாவது பெருவிரலை பயன்படுத்தி அழுத்தி அழுத்தி நம்ம தூண்டணும். ஒரு மாத்திரை அளவு, அரை மாத்திரை, அரை மாத்திரை, ஒரு கால் மா கால் மாத்திரை, அரை மாத்திரை அழுத்தலாம். வர்மங்கள், அதாவது அஞ்சுலேருந்து பத்து நொடிகள் அழுத்தணும்னா வர்மங்கள் இலகும், மூளை வந்து நல்லா பலப்படும். வர்மம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா இலகிடும். உடம்புல இருக்க பிராண கூட்டுகள்லாம் அங்கங்கே பிரிஞ்சு பிரிஞ்சுன்னா சரியாயிடும். ஸோ இறை அளவு ஒன் பை எயிட் நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஒரு இறை அளவு. அப்புறம் இன்னொரு கால் மாத்திரை அளவு நம்ம நம்முடைய நம்முடைய அழுத்தணும் அப்படின்னா அஞ்சுலேருந்து பத்து நொடி அதே அழுத்தத்தை கொடுத்தோன்னா உடல் அசதி தீர ஆரம்பிக்கும். ஒரு நம்முடைய மென்மையான தூண்டுதலில் பொறுமையாக தொட்டு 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 அழுத்தி கொடுத்து ஒரு கால் மாத்திரை கொடுத்தோம் அப்படின்னா ஒரு முப்பதுலேருந்து அறுபது நொடிகள் கொடுத்தோன்னா உணர்வுகள் உண்டாகும், நினைவுத்திறன் பெருகும். நம்ம உணர்வுகள், நம்ம உடம்புல நிறைய உணர்வுகள் இருக்குது. அந்த உணர்வுகள் நல்ல முறையில் ஆதிக்கம் செலுத்தும், ஆரோக்கியமாக இருக்கும் கூட. அதுக்கு பிறகு நம்முடைய நம்முடைய மோதிர விரலை பயன்படுத்தி பொறுமையாக அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா உடம்புல மின்காந்த ஆற்றல் கூட ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா ரெண்டு விரல் ரெண்டு கைகள்லேயே ஒன்று சேர்த்து நம்ம அந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தா ஒரு ஒரு கரெக்டாக சொல்லணும்னா ஒரு அறுபது செகண்ட்ஸ் நம்ம அழுத்தம் கொடுத்து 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 எடுக்கும்போது நம்ம உடம்புல மின்காந்த ஆற்றல் அதிகமாக ஆக ஆரம்பிக்கும். நம்ம உடம்புல பஞ்சபூத ப பஞ்சபூத சமநிலைப்படும். பாடியில் சமநிலைப்படும் போது நிறைய மாற்றங்கள் உடம்புல ஏற்பட ஆரம்பிக்கும். இதை டெய்லி பண்ணுங்கள். இதில் ஒரே ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா அதிகமாக பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்க அந்த கை முழுக்க அப்படியே மறுத்து போயிடும். அதனால் அதை மட்டும் பார்த்துக்கணும், அதிகமாக பண்ணக்கூடாது. அப்படி சப்போஸ் அதிகமாக பண்ணிட்டீங்க, மறுத்து போகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு எட்டு எட்டு பத்து நாளைக்கு பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பண்ணுங்கள். இதான் இதில் இருக்கக்கூடிய எச்சரிக்கை. So thank you very much. அடுத்த பதிவில் வேறு ஒரு த ஒரு தகவலை பார்க்க போகிறோம். என்னதுன்னா வேறு ஒரு அடங்கலை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறையா பதிவுகள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இந்த பகுதியை மறக்காமல் பயன்படுத்தி ஒரு அற்புதமான ஒரு அடங்கல் பகுதி இது. உங்களை உடம்புல மின்காந்த ஆற்றலை அதிகப்படுத்தும், உடம்புல பஞ்சபூதத்தை சமநிலைப்படுத்துகிற வேலையை செய்யக்கூடிய ஒரு வர்ம புள்ளி. Thank you very much. நன்றி. மறக்காமல் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வர்ம அடங்கல் அப்படின்னு இருக்கும் அடங்கல் பகுதியை ஸோ பிளேலிஸ்ட்டில் அதை போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வீடியோலேருந்து பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னென்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். Thank you.